ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோயன் நெட்வொர்க்கில் வந்து நான் எலிஜிபிள் ஆகியிருக்கேன். அது மூலியமாக வந்து இப்போ கோவா வந்திருக்கேன். பாருங்களேன், இந்த ரூம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இந்த ரூமில் தான் நாங்கள் தங்கியிருக்கோம். பாருங்கள், ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது. இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடு நல்ல ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே டைனிங் டேபிள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காஃபி இங்கேயே போட்டு குடிச்சிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, காஃபி டீ போட்டு குடிச்சிக்கலாம். பால்கனி ஒன்று இருக்குது. இந்த பால்கனி வந்து நம்ம கதவை திறந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், எதிர்த்தாப்புல உள்ள எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்களேன். பெட்ரூம் பாருங்கள், 3 பேர், நான், நம்ம சிஸ்டர் செங்கோல்ராணி சிஸ்டர், ஜனனி சிஸ்டர், நான் 3 பேர் இந்த பெட்ரூம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க 3 பேருக்கும். இங்கே ஒரு ஏசி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம டிவி வந்து ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டில் வந்து நம்ம எதை வேணாலும் இங்கே உள்ள வச்சுக்கலாம். பாத்ரூம் பாருங்கள், இது ஹேண்ட் வாஷு, இது வந்து ஹேண்ட் வந்து வாஷ் பண்ணிக்கிறது. இது வந்து பாடி லோஷன், இது ரெண்டு கொடுத்துருக்காங்க இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து குளிக்கிறதுக்கு அங்கே வந்து அதாவது ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிறணும். நானுமே ஃபஸ்ட்டு ஏனாதானான்னு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் சிஸ்டர் செங்கோலன் சிஸ்டர் தான் நீங்கள் பண்ணுங்க, உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் எலிஜிபிள் ஆனேன். எலிஜிபிள் ஆனது மூலியமாக நான் இங்கே வருவேன்னு கூட நினச்சி கூட பார்க்கல, சரிங்களா? அதனால் வந்து எல்லாருமே எந்த ஒரு ஆஃபர் கொடுத்தாலும் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்களேன், கீழே எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்க்கவே ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. அப்படியே இந்த இடத்த விட்டு வர்றது கூட எங்களுக்கு மனசு வரல, அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பர். பாருங்கள், இங்கே பாருங்கள், கீழே பாருங்களேன், ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஏத்தாப்புல பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும். இதெல்லாம் கிடைச்சது பெரிய ஒரு வர மாதிரி நான் நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, இந்த இடமும் பிடிச்சிருக்கு. திருப்பி இந்த ஒரு சான்ஸ் வந்து எனக்கு கிடைச்சா நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டேங்க. எந்த ஒரு இதாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் எடுத்து பண்ணிகிட்டே இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. கண்டிப்பாக நான் அடுத்த ட்ரிப்பு வருவேன். நான் வந்து எலிஜிபிளாகவே பெரிய லெவலில் இன்கம்ன்றது எடுப்பேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட டீமுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட லைஃப் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் என்ன சொல்கிறேன்னா, அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னோட அப்ளைன் முருகன் பிரதரு, செங்கோல்டன் சிஸ்டர் ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணனால இந்த இடத்துக்கு நான் வர முடிஞ்சிச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுமே இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் கொடுக்குறத கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்புன்றது ஒரு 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 தடவை தான் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதை கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கிறணும். அதுக்கப்புறம்
சொல்லுங்க.
வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும். எந்த ஒரு இது கொடுத்தாலும் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பயப்படாதீங்க. யார் செய்கிறாங்களோ செய்யலையோ நீங்கள் பண்ணுங்க. உங்க அப்ளைன் பண்ணுறாங்க, லைஃப் லைன் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக பண்ணி உங்களுக்கு என்ன இடத்த அடையணும் லட்சியம் இருக்கோ அந்த இடத்த நீங்கள் அடைஞ்சிக்க வேண்டியது. அடுத்தவங்களுக்காக பயப்பட வேண்டியது இல்லை. எல்லாருமே எடுத்து நல்லா பண்ணுங்க. இந்த லைஃப் வந்து ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. Thank you. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you விஷுவல். Super. நல்லா சொல்லுங்க.